குருவே சரணம். அனைத்தும் பேரின்ப பெருக்காய் தந்தாய், தகைத்துள்ளும் தலை காட்டி கட்டி அவிழ்த்தாய், இணையகத்தும் ஏதுமில்லாதது போல் தோன்றவும் செய்தாய். தோன்றியதின் தொன்மை நிலையறிந்து கடவ காலதேவன் ஐயன் திருவடி பற்றுவோம். திருகைந்து திரைந்துள்ளே வைத்து மே பெருக பெருக பேரின்பமாய் வளர்த்து வாசமிட வாஞ்சை கொண்டு நெருங்கும் மனம் மாதவன் அருளால் மறுசுழற்சி அமைத்து ஆட்டுவிக்கட்டும். எதுவும் ஏளனம் இல்லை தன்னில் தாயென தந்தனைந்தும் தான் தான் நீயென நிலைநிறுத்த எந்தை மனங்களிலெல்லாம் மாவன இருக்கையிடும் குந்தனை குடிகொள்வோம் குலகொழுந்தாய். மந்தையில்தான் மானும் மயிலும் மகத்தனம் செய்யும் கோர கருமம் தத்தம் நிலையில்லாத போது கொடூரமும் விரிந்து நிலை கெடுக்கும் காலத்துக்கும் கற்கும் கரை புரண்ட காத்தவ நிலையில் அன்பென அருவுருவம் கொண்டாலும் ஆயில் விதை பணிந்து பெண்மை மெருகிட மேவின தர்மம் தாளனையும் ஆவினன் அடுக்கையில் மோதின முழு முதல் பொருளாய் ஆயோன் அந்தம் தெரித்து அறிவும் தெளியும் தென்னாட்டுடைய சிவனாய். குருவே சரணம், குருவடிச் சரணம், குரு திருவடி போற்றி.